வணக்கம். இன்று நாம் தரிசிக்க போகிற திருக்கோயில் ராமநாத சுவாமி கோயில். விவேகானந்தர் ஜனவரி 27ஆம் தேதி 1897ஆம் ஆண்டு ராமேஸ்வரத்திற்கு வந்து ராமநாத சுவாமியை வணங்கி ஆற்றிய சொற்பொழிவில் அன்புதான் சமயம், உடல் உள்ளம் இரண்டும் சுத்தம் இல்லாமல் இறைவனை வழிபடுவதால் ஒரு பலனும் இல்லை. எனவே உடல் மற்றும் மன சுத்தத்துடன் தன்னை பிரார்த்திப்பவருக்கு சிவன் செவி சாய்ப்பார் அப்படின்ற செய்தியை கல்வெட்டா பொறிச்சு வச்சிருக்காங்க. அதை தாண்டி தான் நம்ம கோயிலுக்குள்ள நுழையிறோம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயில் தேவாரம் பாடல் பாடப்பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். சம்பந்தர் அப்பர் பாடல் பாடப்பெற்ற இத்தலம் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ளது. இந்தியாவில் உள்ள 12 ஜோதிட லிங்க தலங்களுள் ஒன்றாக கருதப்படுகிறது. இத்தலத்தில் ராவணனை கொன்ற பாவம் தீர ராமன் வழிபட்டார் அப்படிங்கிறது ஐதீகம். கோயிலின் மூலவர் பெயர் ராமநாத சுவாமி, அம்மன் பெயர் பர்வதவர்த்தினி. மூலவர் சீதையால் உருவாக்கப்பட்ட மணல் லிங்கம். ஆகையால் சீதையால் உருவாக்கப்பட்டதால பல யுகங்களை தாண்டி இருக்கும் ஒரு கோயில். 1000 வருஷம் இல்லை, 2000 வருஷம் இல்லை, அதற்கு முன்னாடி பல யுகங்களை தாண்டி ராமர் அவதாரத்தில் நடந்த இத்திருக்கோயில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்திலேயே மன்னர்கள், நம்முடைய முன்னோர்கள் இவ்வளவு சிறப்பான கோயிலை கட்டி வைத்ததற்காக நாம் அவங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை சொன்னால் கூட தப்பில்லை. இதையெல்லாம் பல யுகங்களாக பாதுகாக்கக்கூடிய மன்னர்கள், அதிகாரிகள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள் நான் சொல்லிக்கிறேன். மன்னர்கள் கோயில்களை மிக சிறப்பாக கட்டியதோடு மட்டும் இல்லாமல் சிறப்பாக பாதுகாத்து வச்சிருக்காங்க. பிரகாரத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாம் அதி அற்புதமாக இருக்கு. பல நாட்டில் இருந்து எல்லாரும் இன்றைக்கும் சரி ராமேஸ்வரம் தேடி வந்து கோயில்களை எல்லாம் வழிபாடு செய்ய வராங்கன்னா அதற்கு மன்னர்கள் தான் காரணம். ராவணனிடம் இருந்து சீதையை மீட்க போர் புரிந்து கொன்றார் ராமர். ராமருக்கு ராவணின் சாபத்தால் பிரம்மகத்தி தோஷம் வரக்கூடாதுன்னு ராவணனை கொன்ற பாவம் நீங்க ராமன் மணலாலான லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். எனவே ராமனே ஈஸ்வரனை வணங்கியதால் இந்த கோயில் மூலவர் சிவபெருமானுக்கு ராமநாத சுவாமி என்றும் ராம ஈஸ்வரன் என்ற பெயரும் பெற்றது. இங்குள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடி ராமநாதரை வழிபட்டால் பாவங்கள் நீங்கும், வாழ்வு வளம் பெறும் என்றும் இந்து தர்ம நம்பிக்கை. இதுதான் ரொம்ப விமர்சையான மூன்றாவது பிரகாரம். கண்டிப்பாக இந்த கோயில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது நமக்கு பெருமை தான் அப்படிங்கிறது ரொம்ப பெருமைன்னு சொல்லிக்கலாம். இந்த கோயில்களை எல்லாம் வேட்டு கிரக வாசிகள் தான் கட்டியிருப்பாங்கன்னு மற்ற மதத்தவர்கள் பொறாமையில சொல்லக்கூடிய விஷயம்னு நம்ம சொல்லலாம். நம் முன்னோர்கள் கட்டிய இந்த கோயில் ஏதோ இந்த காலத்துல நாம் இன்னும் இந்த கோயில்களை எல்லாம் பார்க்குறாங்கிறதே அப்படிங்கிறதே ஒரு பெரிய அதிசயம்னு சொல்லலாம். கற்களால் ஆன இந்த அழகான சிற்பத்தை செதுக்கி எவ்வளவு தத்ரூபமாக முன்னோர்கள் கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. பெரியவர்கள் யாத்திரை செல்லும் தலமாகவும் காசி ராமேஸ்வரம் அப்படிங்கிற இடத்துல இன்றளவும் உள்ளது. முன்னோர்கள் கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. காசி ராமேஸ்வரம் யாத்திரை செல்பவர்கள் முதலில் ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தத்தில் நீராடி மணல் மற்றும் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு காசிக்கு செல்வார்கள். கங்கையில் மணலை போட்டுவிட்டு காசிநாதருக்கு அக்னி தீர்த்தத்தில் அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த யாத்திரை முழுமையடையும். கோதண்டராம சன்னதி காசி மடத்தோடது ராமேஸ்வரத்துல இருக்கு. இதுதான் காரணம். பாரத தேசத்தின் சிறப்பு இந்த கோயில் கொண்டுள்ள அம்மன் பர்வதவர்த்தினி அம்மன் கோயில். பீடத்திற்கு கீழேயே ஆதிசங்கர ஸ்ரீசக்கரம் உள்ளது. அம்மன் சன்னதியில் பிரகாரத்தில் வீடணன் அமைத்த ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட கோலத்தில் பெருமாள் காட்சி தருகிறார். இத்திருக்கோயிலின் தான் பதஞ்சலி சித்தர் அவரின் சமாதி உள்ளதாக நம்பப்படுகிறது. கற்ப கிரகத்தில் உள்ள ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த படிகலிங்கத்திற்கு நாள்தோறும் விடியற்காலை 5 மணியளவில் அபிஷேகம் பண்றாங்க. இத்திருக்கோயிலில் அக்னி தீர்த்தத்தோட 22 தீர்த்தங்களும் புண்ணிய தீர்த்தங்களும் உள்ளன. பக்தர்கள் வட இந்தியா, தென்னிந்தியா மற்றும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அடியார்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. அதற்கான ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. இந்த திருக்கோயில் சிறப்பு என்னன்னா, திருக்கோயிலில் அமைந்திருக்கும் நந்தி 17 அடி உயரமும் 22 அடி நீளமும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா 12 அடி அகலமும் கொண்டது. இதற்கெல்லாம் நன்கொடை கொடுத்தவர்கள் மன்னர்கள், நாட்டுக்கோட்டை செட்டியார்கள். நன்கொடையை கோயிலுக்காக நிறைய வாரியும் வழங்கியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து ராமநாத சுவாமி கோயிலை சுற்றி நிறைய கடைகள் வைத்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய கடைகள் பார்த்திங்கன்னா பல மொழி, அதாவது ராஜஸ்தான், இந்தி, மலையாளம், தமிழ் என பல மொழி பேசுபவர்கள் ஹோட்டல், டீ கடை, கைவினைப் பொருட்கள், பிரசாத பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் வைத்து பிழைத்து கொண்டிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது எல்லா மொழி பேசுபவர்களும் இங்கே இருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் வந்து ஒரே நாடு ஒரே பாரத தேசம்னு சொல்கிறது. இங்கு இருப்பவர்கள் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு யாத்திரை போகிறது ராஜராஜ சோழன் கட்டி வைத்த கோயிலை தான் நாம் வழிபடுகிறோம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் மடம் இங்கு இருக்கிறது. அதனுடைய அருளும் கிடைக்கிறது. சனாதன 12 ஜோதிட லிங்கத்தில் ஒன்றே ஒன்று தான் தெற்கில் இருக்குது, அதுவும் தமிழ்நாட்டில். அதுதான் ராமேஸ்வரம். சாரு தர்மம் அப்படின்னு சொல்லி ரொம்ப புனிதமான கோயில்கள், அதிலையும் ஒன்று ராமேஸ்வரம். மற்றொன்று பார்த்தீங்கன்னா துவாரகாவிலும் மற்றொன்று பத்ரிநாத்திலும் இருக்கிறது. இத்திருக்கோயிலை வந்து அருணகிரிநாதர், தாயுமானவர், முத்துசாமி தீட்சதர் என பல அருளாளர்கள் பாடியுள்ளார்கள். இவ்வாறான புனிதமான ராமேஸ்வர திருக்கோயிலை நாம் அனைவரும் சென்று வழிபடுவோம். ஓம் நமச்சிவாயா நமக, ஓம் நமச்சிவாயா நமக, ஓம் நமச்சிவாயா நமக, ஓம் நமச்சிவாயா நமக. இந்த புண்ணிய பூமியில் ராம்.